கொசுவ கொசுவை விரட்டுறதுக்கு ஒரு லிக்விட் தயாரிக்க போறோம் நம்ம வீட்டுல இருக்கே வந்து காலியா இருக்கும் இல்லையா அந்த லிக்விடேட்டரோட ரீஃபல் நான் எடுத்து வச்சிருக்கேன் இந்த ரீஃபலோட மூடிய வந்து நீங்க நல்லா ரிமூவ் பண்ணிடுங்க இப்ப இந்த டப்பாக்குள்ள வந்துட்டு நான் வேப்ப எண்ணெய் ஊத்துறேன் இந்த வேப்ப எண்ணெய் வந்து எல்லா கடைகளிலும் கிடைக்கும் குறிப்பா இது நாட்டு மருந்து கடையில கிடைக்கும் இப்ப இந்த வேட்டையண்ணைய வந்து இந்த டப்பாக்குள்ள ஊட்டியாச்சு அடுத்து வந்து கற்பூரம் இந்த கற்பூரத்தை வந்து கொஞ்சம் நல்லா தூள் பண்ணிக்கோங்க இந்த தூள் பண்ண கற்பூரத்தை இந்த டப்பால போட்டுருங்க பாருங்க இந்த தூள் பண்ண கற்பூரம் என்கிட்ட இருக்கு இத வந்து டப்பாக்குள்ள போட்டுருவேன் இப்போ இந்த டப்பா வந்து நான் க்ளோஸ் பண்ணிட்டு அதோட மூடி எடுத்து இப்ப க்ளோஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு டைம் இத நல்லா ஷேக் பண்ணுங்க இத ஷேக் பண்ணதுமே பாருங்க இந்த கொசு மருந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு இப்போ இந்த டப்பா வந்து இந்த லிக்விடேட்டர் மிஷின்ல மாட்டிட்டு ஆன் பண்ணீங்கன்னா இந்த நம்ம வீட்டுல ஒரு கொசு கூட இருக்காது இந்த டிப்ஸ் வந்து நீங்களும் உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க இத ட்ரை பண்ணி பாத்துட்டு உங்களோட எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல அனுப்புங்க